தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபது, இறைவசனங்கள் ஒன்று முதல் பதினாறு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலக்கிழார் ஒருவர் தம் வேலையாள்களை வேலைக்கு அமர்த்த விடியற்காலையில் வெளியே சென்றார். அவர் நாள் ஒன்றுக்கு ஒரு தெனாரியம் கூலி என வேலையாள்களுடன் ஒத்துக்கொண்டு அவர்களை தம் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினார். ஏறக்குறைய காலை ஒன்பது மணிக்கு அவர் வெளியே சென்றபொழுது சந்தை வெளியில் வேறு சிலர் வேலையின்றி நிற்பதைக் கண்டார். அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நேர்மையான கூலியை உங்களுக்கு கொடுப்பேன் என்றார். அவர்களும் சென்றார்கள். மீண்டும் ஏறக்குறைய பன்னிரண்டு மணிக்கும் பிற்பகல் மூன்று மணிக்கும் வெளியே சென்று அப்படியே செய்தார். ஏறக்குறைய ஐந்து மணிக்கும் வெளியே சென்று வேறு சிலர் நிற்பதை கண்டார். அவர்களிடம், நாள் முழுவதும் வேலை செய்யாமல் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை பார்த்து, எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள். அவர் அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள் என்றார்.
மாலையானதும் திராட்சைத் தோட்ட உரிமையாளர் தம் மேற்பார்வையாளரிடம், வேலையாள்களை அழைத்து கடைசியில் வந்தவர் தொடங்கி முதலில் வந்தவர்வரை அவர்களுக்குரிய கூலி கொடும் என்றார். எனவே ஐந்து மணியளவில் வந்தவர்கள் ஒரு தெனாரியம் வீதம் பெற்றுக் கொண்டனர். அப்போது முதலில் வந்தவர்கள் தங்களுக்கு மிகுதியாகக் கிடைக்கும் என்று எண்ணினார்கள். ஆனால் அவர்களும் ஒரு தெனாரியம் வீதம்தான் பெற்றார்கள். அவர்கள் அதைப் பெற்றுக்கொண்டபோது அந்நிலக்கிழாருக்கு எதிராக முணுமுணுத்து, கடைசியில் வந்த இவர்கள் ஒரு மணி நேரம் மட்டுமே வேலை செய்தார்கள். பகல் முழுவதும் வேலை பளுவையும் கடும் வெயிலையும் தாங்கிய எங்களோடு இவர்களையும் இணையாக்கி விட்டீரே என்றார்கள். அவரோ அவர்களுள் ஒருவரை பார்த்து, தோழரே, நான் உமக்கு அநியாயம் செய்யவில்லை. நீர் என்னிடம் ஒரு தெனாரியம் கூலிக்கு ஒத்துக்கொள்ளவில்லையா? உமக்குரியதை பெற்றுக்கொண்டு போய்விடும். உமக்கு கொடுத்தபடியே கடைசியில் வந்த இவருக்கும் கொடுப்பது என் விருப்பம். எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்கக்கூடாதா? அல்லது நான் நல்லவனாய் இருப்பதால் உமக்கு பொறாமையா என்றார். இவ்வாறு கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபதாம் வாரம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புதன்கிழமை.
இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் அழகாக ஒரு ஓமையை வந்து எடுத்துரைக்கிறார். என்ன ஓமை? ஒரு நிலக்கிழாருடைய ஓமை. ஓகேங்களா? அவர் என்ன பண்ணுறாரு? ஃபஸ்ட்டு வேலைக்கு ஆளுங்களை வைக்கிறாரு. ஒரு சம்பளத்துக்கு ஒத்துக்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஊர் கணக்குப்படி ஒரு இருபதாயிரம் சம்பளத்துக்கு ஒத்துக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து ஒரு தெனாரியம் கூலிக்கு ஒரு நாளைக்கு ஒரு தெனாரியம் கூலி அப்படின்னு ஒத்துக்கிட்டு வேலைக்கு வராரு ஒருத்தர், வேலைக்கு வராங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, நிலக்கிழார் சும்மா வெளியில் போகும்போது பார்த்தா வெளியில் சில பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு வேலைக்கு போங்கடா, என்னோடய தோட்டத்துக்கு வேலைக்கு போங்க, நான் கூலி தரேன்றாரு. அதே மாதிரி காலையில் ஒரு தடவை போகிறாரு, மதியானம் ஒரு டைம் போகிறாரு, சாயங்காலம் ஒரு தடவை போகிறாரு, அப்புறம் ரொம்ப சாயங்காலம் ஒரு டைம் போகிறாரு. அவங்களாம் கடைசியில் ஒரு மணி நேரம் தான் வேலை செஞ்சாங்க. ஆனாலும் எல்லாருக்குமே அவர் ஒரே சம்பளத்தை கொடுத்தாரு. ஏன்? எல்லாருமே அந்த சம்பளத்துக்கு தான் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் கொடுத்துட்டாரு. அதனால பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்தவனுக்கு பொறாமை. ஆனால் எல்லாருக்கும் போ கடைசியாக வந்தவன் ஒரு மணி நேரம் தான் வேலை செஞ்சான், அவனுக்கும் அதே சம்பளம். நான் நாள் முழுசும் வெயிலில் நின்று அவ்வளோ கடுமையாக வேலை செஞ்சேன், எனக்கும் அதே சம்பளம் அப்படின்னு புலம்புறான், பொறாமைப்படுறான். அதுக்கு தான் அவர் என்ன சொல்கிறாரு, நான் நல்லவனாக இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, அது ஏன் இஷ்டம், நீ ஒத்துக்கிட்ட உனக்கு நான் கொடுத்துட்டேன், நீ எவ்வளோக்கு ஒத்துக்கிட்டியோ அதை தான் நான் கொடுத்தேன், உனக்கு கொடுக்க வேண்டியது நான் கம்மி பண்ணி கொடுக்கலல்ல. ஸோ லேட்டாக வந்தவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்றது என்னோடய கணக்கு தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதே தான் ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்கிறாரு. ஸோ இப்பயும் ஒன்று கெட்டு போயிடலடா, சும்மா இருக்காதீங்க, என்னை நோக்கி வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. உனக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த புனிதர்கள் அளவுக்கு உன்னையும் மாற்ற முடியும். நீ எவ்வளோ பாவம் செஞ்சாலும் சரி, எல்லாத்தையும் விட்டுட்டு பாவ மன்னிப்பு கேட்டு மனம் திருந்தி வா, நான் உன்னை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ஏசப்பா சொல்கிறார். அதுவும் கடைசி நிமிஷம் வரைக்குமே அவர் காத்துக்கிட்டு இருக்கார். ஓகேங்களா? கடைசியாக வந்தால் கூட நீ என்ன பண்ணலாம், முதன்மையானவராக மாறலாம். கடைசியாக வந்தால் கூட நீ வந்து புனிதர்களுக்கெல்லாம் புனிதராக கூட நீ மாற வாய்ப்பு இருக்குது. அதனால ஒழுங்காக கிளம்பி வா அப்படின்னு கூப்பிடுறாரு ஏசப்பா. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் இப்போ நம் இப்போ இருக்கிற காலத்துலேயே நிறைய ஃபாதர்ஸு, நிறைய பிரதர்ஸு, சிஸ்டர்ஸ் வந்து பல வரங்களை பெற்று பல தொண்டுகள் ஆற்றிட்டு இருக்காங்க. எவ்வளவோ பேருக்கு நற்செய்தி அறிவிச்சிட்ருக்காங்க. ஓகேங்களா? பட் நீங்கள் பாவ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க, இதுக்கு முன்னாடி பாவமாக இருந்திருப்பீங்க. ஸோ அது எல்லாத்தையுமே விட்டுட்டு இயேசு கிறிஸ்துவை நோக்கி செல்கிறதுக்கு இந்த நற்செய்தி வந்து ஒரு உந்துகோலாக உங்களுக்கு அமையணுன்றது நம்ம எல்லாருடைய வேண்டுதலாக இருக்குது. ஓகேங்களா? எல்லாரும் மனம் திரும்பி இயேசுவை நோக்கி செல்வோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.